நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆர்ஆர் ஃபுட் Pavoor சமையலின் கேரட் halwa, சுவையான சூப்பரான கெமிக்கல் இல்லாத கேரட் halwa பதினஞ்சே நிமிஷத்தில் செய்வது எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
தேவையான பொருள்: கேரட்டு கால் கிலோ, தண்ணி நூற்றம்பது மில்லி, நூறு கிராம் ஜீனி, பால் நூறு மில்லி, இருபத்தஞ்சி மில்லி நெய், சுத்தமான நெய், அண்டிப்பருப்பு, கொஞ்சம் கிஸ்மிஸ், ஒரு அஞ்சாறு துண்டு ஏலக்காய். இப்போ வந்து நம்ம அந்த கழுவி வச்சுருக்க கேரட்டை நல்லா பொடிசாக நைஸாக சீவிக்கிடுவோம். பாருங்கள், எல்லார் வீட்லேயும் இது இந்த பொருள் இருக்கும். சீவியாச்சு பாருங்கள், கேரட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இது என்ன பண்ணணும்னா, ஒரு நூறு மில்லி பாலை எடுத்து வச்சுருக்க பாலை குக்கரில் ஊற்றுவோம். அடுத்து அந்த நூற்றம்பது மில்லி தண்ணியும் உள்ளே ஊற்றுவோம். இப்போ இந்த சீவி வச்சுருக்க கேரட்டை நம்ம உள்ளே வைக்கும். இப்போ போட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு ரெண்டு விசில் கொஞ்சம் சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வைக்கணும். எதுக்கு சிம்மில் வைக்கணும்னா, பால் ஊற்றிருக்கிறதுனால அது அடியில் பிடிச்சிரும், அதனால் சிம்மில் வைக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சுருவோம். இப்போ ரெண்டு விசில் வந்துட்டு பாருங்கள், ஏர் நல்லா போயிட்டு இப்போ நம்ம அதை வெளியே எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், கேரட் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்கள். பாருங்கள், இது வந்து ரொம்ப சிம்பிள் வேலை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து பெரிய வேலை கிடையாது. குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு சட்டியில் நம்ம அந்த அவிச்சு வச்சுருக்க கேரட்டை ஒரு சட்டியில் வச்சு கிண்டுவோம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் அதை கிண்டிக்கிட்டே இருந்தால் அந்த பால் தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்படியே வத்திரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிக்கிட்டு இருக்கு. பார்த்துங்க, நல்லா வற்றிட்டு பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ அந்த பால் தண்ணி எது இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க சீனி ஒரு நூறு கிராம் சீனியை அந்த கேரட்டு கூட தட்டி கிண்டுவோம். கிண்டிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி விடத்தான் செய்யும். அப்பவும் நம்ம கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கணும், ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு மூடியை வச்சு அதை மூடணும். மூடி வச்சு மூடிக்கிடுவோம். இப்போது இந்த halwa தயாராகிறதுக்கு இன்னொரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வீட்டில் வளர்க்க மஞ்சள் செடியை பார்த்து வந்துடுவோம் வாங்க. வந்து தென்காசி மாவட்டம் குற்றாலம் பக்கத்தில் தான் எங்கள் ஊர் Pavoorchatram.
வாங்க இப்போ halwa ரெடி ஆகிட்டு நம்ம பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் halwa. தண்ணி நல்லா சுத்தமாக ஊற்றிட்டு பார்த்தீங்களா? இப்போ இது என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அண்டிப்பருப்பு கிஸ்மிஸை உள்ளே போடணும். பாருங்கள், போட்டாச்சு. இனிமேல் வந்து அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை உள்ளே ஊற்றணும். பாருங்கள், நெய்யை போடுதோம். போட்டு கொஞ்சம் கிண்டுவோம். நெய்யை விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த சேனல் பார்த்துட்ருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு. நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நண்பர்களே. தப்பா இப்போது உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச கேரட் halwa தயாராகிட்டு. இப்போ என்ன பண்ணோம், நம்ம ஏலக்காவை போட்டு இறக்கிடுவோம். பாருங்கள், ஏலக்காய் போட்டாச்சு. இனிமேல் வாங்க நம்ம halwa சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.